மக்களை, யூகேல இந்த மாதிரி ஒரு அழகான பலூன் ஃபெஸ்டிவல் நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம வீட்டில் சும்மா தான் நல்லா இருக்குமா? ஸோ காலங்காத்தால ஒரு காஃபி குடிச்சிட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்து ஒரு 3 மணி நேரம் லண்டன்ல இருந்து டிராவல் பண்ணோம்னா பிரிஸ்டால் வந்து இறங்கியாச்சுங்க. ஈவினிங் 6 மணிக்கு தான் அந்த பலூன் ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அது வரைக்கும் ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்கலாம்னு கிளம்பிட்டேன். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேபர்ட் டவர் அப்படிங்கிறது தான். இந்த டவர் பார்த்தீங்க அப்படின்னா சிட்டி சென்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பார்க்ல தான் இருக்கு. அண்ட் இதுக்கு என்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். இந்த டவர் மேல நின்று பார்த்தீங்க அப்படின்னா பிரிஸ்டால் சிட்டியோட வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும். டெய்லியும் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இங்கே வராங்க. நம்ம ஊர்ல ஊர் ஊருக்கு ஒரு கோவில் கட்டி வச்சிருப்போம் இல்லையா? அதே மாதிரி யூகேல நீங்க எந்த சிட்டி போனாலும் சரி ஒரு மியூசியம் கண்டிப்பா இருக்கும். மற்ற மியூசியம் மாதிரி இந்த மியூசியத்துக்கு என்ட்ரி பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ தான். இந்த மியூசியத்துலையும் பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சிலையோட தலை பாத்தீங்க அப்படின்னா 3200 வருஷம் பழசுன்னு சொல்றாங்க. ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்குல்ல? ஸோ மியூசியத்தை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா கிளிப்டன் வில்லேஜ் சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. இங்க தாங்க ஃபேமஸான சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா பிரிஸ்டாலையும் நார்த் சமர்செட்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் பாய் போட்டு செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா இது மலை மேல இருக்கிறதுனால பலூன் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆன உடனே இங்கிருந்து பார்க்கறதுக்கு வியூ சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நானும் இவங்க ஜோதியில் ஐக்கியமாயிட்டேன். பட் 6 மணிலேருந்து நானும் வெயிட் பண்ணிட்டு ஒன்றும் நடக்கல. 7 மணியாச்சு, அப்பவும் ஒன்றும் நடக்கல. எதனால இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நானும் நேராக கிளம்பி அங்கேயே போயிட்டேங்க. அங்கே ஒரு தீம் பார்க்கே செட் பண்ணி வச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் பேட் வெதர் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 6 மணி நடக்க வேண்டிய பலூன் ஃபெஸ்டிவல் கேன்சல் பண்ணிட்டாங்களாமா.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
நான் ஆசாசியாக நம்பி வந்து செருப்படி வாங்கி ஒரு வீக்கெண்டே வீணாக போன கதை தாங்க இது.